இங்கே ஒரு டீச்சர் இருக்கிறாங்க. இவன் ஒரு உடற்கல்வி டீச்சர்னு சொல்லப்படுதுங்க. கிட்டத்தட்ட 100 பெண்களுக்கு மேலே இவனோட கைவரிசையை காட்டியிருக்கான். இவன் எப்படி போலீஸார்ட்ட சிக்கினான்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, 11ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவி கிட்ட நெருங்கி பழகி அந்த பொண்ணை பாலியல் வன்கொடுமை செய்திருக்கான். ஸோ இந்த பொண்ணோட நடவடிக்கைகளில் மாற்றம் ஏற்பட்டு அவங்களோட பெற்றோர் விசாரிக்கும் போது தான் பல தகவல்கள் வெளிவருது. இந்த குற்றத்தின் பின்னணி என்ன அப்படிங்கிற முழு தகவலை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோங்க. இந்த கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு பள்ளியில் இவன் வந்து உடற்பயிற்சி ஆசிரியராக வேலை பார்த்துட்டு இருக்கான். அதே பள்ளியில் இந்த பொண்ணும் படிச்சுட்டு இருக்காங்க. ஸோ இவனுக்கு திருமணமாகி ஒரு குழந்தையும் மனைவியும் இருக்காங்க. இந்த நிலையில் ஸ்கூலுக்கு பக்கத்துலேயே ஒரு வீடு எடுத்து அங்கே தான் இந்த டீச்சர் வந்து ஸ்கூலுக்கு போயிட்டு வர வசதியாக இருக்குமே அப்படிங்கிறதுக்காக இந்த உடற்கல்வி ஆசிரியர் அங்கே வந்து தங்கியிருந்திருக்கான். அவன் வீட்டு பக்கத்துலேயே அதே ஸ்கூலில் படிக்கக்கூடிய 11ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவி இருக்காங்க. ஸோ இப்போ வந்து ஸ்கூலுக்கு போகும்போது வரும்போது இந்த பொண்ணை கொண்டு போய் விட்டுட்டு வர்றது, அவங்க குடும்பத்தோட நல்லா பழகிட்டு இருந்திருக்கான். ஒரு கட்டத்துக்கு மேலே சாப்பாடு கொடுக்கறது, குழம்பு வாங்குறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருந்திருக்கு. அவங்க வீட்டில் உள்ளவங்களும் நம்ம பொண்ணுக்கு பாடம் சொல்லிக் கொடுக்குற டீச்சர் தானே அப்படின்னு சொல்லி பழக விட்டுருக்காங்க. இவங்களுடைய பழக்கம் கொஞ்சம் நெருக்கமாகவே போயிருக்கு. அந்த பொண்ணுக்கிட்ட நான் உன்னை காதலிக்கிறேன், கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி ஆசை வார்த்தைகள்லாம் கூறியிருக்கான். இதன் பேரில் அந்த பொண்ணை காரில் ஏற்றிட்டு பல இடங்களுக்கு சுற்றியிருக்கான். அங்கே ஃபுல்லாக வச்சு அந்த பொண்ணை பாலியல் வன்கொடுமை செய்திருக்கான். அந்த பொண்ணு அதுக்கு முடியாதுன்னு சொல்லும்போது அந்த பொண்ணை மிரட்ட வேற செய்திருக்கான். ஸோ இப்போ இந்த பொண்ணுடைய நடவடிக்கைகளில் சற்று மாற்றம் ஏற்பட்டு அவங்களோட பெற்றோர் விசாரிக்கும் போது தான் நடந்த உண்மையெல்லாம் சொல்லிட்டு இந்த பொண்ணு அழுதுருக்கா. உடனே அவங்க பெற்றோர் கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய காவல் நிலையத்தில் போய் புகார் கொடுக்குறாங்க. புகாரின் பேரில் போலீஸார் கைது செய்கிறாங்க. போக்சோ வழக்கு வந்து இந்த ஆசிரியர் மேலே பதிவு பண்ணுறாங்க. பதிவு பண்ணி விசாரிக்கிறாங்க. நார்மலாக ஒரு விசாரணை போய்கிட்டு இருக்கும்போது அவனோட செல்ஃபோனை எடுத்து விசாரிக்கிறாங்க. ஏன்னா இந்த பொண்ணை வந்து அவனை உன்னோட வீடியோ எடுத்து வச்சுருக்கேன், நான் அதை காட்டி நான் வெளியே காட்டிடுவேன் என்னோடய ஆசை கிணைகளெல்லாம் சொல்லி அந்த பொண்ணை மிரட்டியிருக்கான். ஸோ இப்போ ஃபோனை எடுத்து செக் பண்ணி பார்க்குறாங்க. அப்படி செக் பண்ணி பார்க்கும்போது தான் போலீஸாருக்கே தலை சுற்றுற அளவுக்கு மிகப்பெரிய விஷயங்கள்லாம் தெரிய வருதுங்க. கிட்டத்தட்ட 100க்கும் மேற்பட்ட பெண்களோடு சேர்ந்து இவன் எடுத்துக்கிட்ட ஆபாச புகைப்படமும் 70க்கும் மேற்பட்ட பெண்களுடைய ஆபாச வீடியோக்களும் இருக்குது. இவன் கிட்டத்தட்ட 11 ஸ்கூலில் இது வரைக்கும் வேலை பார்த்துருக்கான். அந்த 11 ஸ்கூலில் இருக்கக்கூடிய பெண்கள்கிட்டையும் தவறாக நடந்திருக்கான். அங்கே இருக்கக்கூடிய மாணவிகள், டீச்சர்ஸ், இந்த மாதிரி எல்லார்கிட்டையும் தவறாக நடந்தது. பல பெண்களுடைய புகைப்படங்கள், ஆபாச வீடியோக்கள் எல்லாமே இருந்திருக்கு. இதையெல்லாம் பார்த்துட்டு போலீஸார் மேலும் விசாரணை துவக்கியிருக்காங்க. இன்னும் எத்தனை பெண்கள்கிட்ட இந்த மாதிரி கைவரிசை காட்டியிருக்கான் அப்படிங்கிறத வந்து போலீஸார் விசாரிச்சுட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி காம கொடூர அரக்கன்கள் ஆசிரியர் அப்படிங்கிற பேரில் இருக்கிறவனுக்கு கடுமையான தண்டனை கொடுங்க, இவனெல்லாம் வெளியே விட்டுறவே விட்டுறாதீங்கன்னு சொல்லிட்டு அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் இப்போ தங்களோட கருத்துக்களை முன் வச்சிட்ருக்காங்க. ஸோ மக்களே, இந்த மாதிரி ஒரு நல்ல பதவியில் இருந்துக்கிட்டு அந்த பதவியை துஷ்பிரயோகம் பண்ணக்கூடிய இந்த மாதிரி நபர்களுக்கு எவ்வளவு கடுமையான தண்டனை கொடுக்கப்பட வேண்டும் அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணிவிடுங்க. மேலும் பல்வேறு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சைடில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க.